என் அன்பு குழந்தையே, இந்த வாழ்க்கையில் யாரும் உன்னை சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்று இப்பொழுது வருந்திக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, உனக்கு நிச்சயமாக உன்னுடைய பிரச்சனைகளுக்கும் உன்னுடைய மனவேதனைகளுக்கும் நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கத்தான் போகிறது. அதை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்றுதான் உன் அப்பன் karuppan உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கையில் யார் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றாலும் உன் அப்பன் நான் உன்னை நன்றாகவே புரிந்து வைத்திருக்கிறேன். என் குழந்தை அல்லவா நீ? என்னுடைய குழந்தையின் ஒவ்வொரு செயலிலும் உள்ள அர்த்தத்தை இந்த அப்பன் நன்றாகவே உணர்ந்து வைத்திருக்கிறேன். நீ எதை உன்னை மற்றவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நினைக்கின்றாயோ அது உன்னுடைய கோபம்தான். உன்னுடைய கோபத்தில் இருக்கின்ற அர்த்தத்தை யாருமே இங்கு புரிந்து கொள்ள மாட்டார்கள். என் செல்லமே, உன்னுடைய கோபமும் ஒரு வகையான அன்பின் வெளிப்பாடுதான் என்பதையெல்லாம் அவர்கள் இன்னும் முழுமையாக அறிந்து கொள்ளவில்லை. நீ எவ்வளவுதான் கோபப்பட்டாலும் அதுவெல்லாம் உன்னுடைய உண்மையான குணத்தின் வெளிப்பாடு என்பதையெல்லாம் இவர்கள் அறியவில்லை. என் செல்லமே, சில நேரங்களில் ஆற்றாமையின் காரணமாகத்தான் உன்னிடத்திலிருந்து இந்த கோபங்கள் எல்லாம் வெளிப்பட்டு விடுகிறது. இது உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு புரிகின்ற காலம் மிக விரைவாகவே வரப்போகிறது. அப்பொழுது உன் மனம் நிச்சயமாக குளிரத்தான் செய்யும். என்னுடைய கோபம், என்னுடைய கஷ்டம், என்னுடைய சூழ்நிலை எல்லாம் மற்றவர்களுக்கு எதுவும் செய்ய முடியவில்லை, மற்றவர்களுடைய ஆசைகளை எல்லாம் நிறைவேற்ற முடியவில்லை, நம்முடைய சின்னஞ்சிறு ஆசைகளை கூட நிறைவேற்றுவதற்கு நேரம் இல்லாமல் தவிக்கின்றோமே என்ற எண்ணங்கள் அதிகமாக இருப்பதால் தான் உன்னிடத்தில் கோபம் சில நேரங்களில் அதிகமாகவும் வந்து விடுகிறது. என் தங்கமே, இந்த சமயத்தில் உன்னுடன் இருப்பவர்கள் நிச்சயமாக உனக்கு துணை நின்று உன்னை வழிகாட்ட வேண்டும், உன்னை புரிந்தும் நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் அப்படி யாரும் உன்னை புரிந்து கொள்ளவில்லையே என்றுதான் இப்பொழுது நீ மிக வருத்தத்தில் இருக்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையே, யார் உன்னை புரிந்து கொண்டாலும் சரி, புரிந்து கொள்ளாவிட்டாலும் சரி, இந்த கருப்பண்ணசாமி உன்னோடு இருக்கிறேன் அல்லவா? உன்னை நான் நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன் அல்லவா? இதை மட்டும் உன் மனதில் நீ பதிய வைத்துக்கொள். இதற்கு பிறகும் உனக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாம். என் குழந்தையே, கோபம் என்பது எல்லா மனிதருக்கும் வரக்கூடியதுதான். ஆனால் உன்னுடைய கோபத்திற்கு பின்னால் ஒளிந்து கொண்டிருக்கின்ற வேதனைகள் என்னவென்பது இந்த அப்பனுக்கு மட்டுமே நன்றாக தெரியும் அல்லவா? என் குழந்தையின் மனக்கவலை என்னவென்பதை நான் மட்டுமே நன்றாக அறிந்து வைத்திருக்கிறேன். என் செல்லமே, இனிமேல் உன்னை சுற்றி இருப்பவர்களும் இதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக உணரத்தான் போகிறார்கள். யாரிடத்தில் உண்மையும் நேர்மையும் அதிகமாக இருக்கிறதோ அவர்களிடத்தில் நிச்சயம் கோபம் இருக்கத்தான் செய்யும்.
உன்னுடைய வேதனையின் உச்சம் உன்னுடைய கோபத்தின் வெளிப்பாடு. அவர்களையெல்லாம் அதிகமாக பாதிக்காதபடி நீ நடந்து கொள்ள வேண்டும். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், என் அன்பு பிள்ளையே, கோபத்தை மட்டும் வைத்துக்கொண்டு இந்த உலகத்தை நாம் வெல்ல முடியாது. எந்த இடத்தில் கோபத்தை காட்ட வேண்டுமோ அந்த இடத்தில் மட்டுமே கோபத்தை காட்ட வேண்டும். மற்ற எல்லா இடங்களிலும் எல்லா மனிதர்களிடத்திலும் நாம் அன்பைத்தான் அதிகமாக காட்ட வேண்டும் என்பதையும் நீ மறந்துவிடக்கூடாது. அதனால் உனக்கான பிரச்சனைகளுக்கெல்லாம் கோபம் மட்டுமே தீர்வு என்று நீ குறுகிய வட்டத்தில் உன்னுடைய சிந்தனையில் குழப்பிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வேதனைகளையும் உன்னுடைய பிரச்சனைகளையெல்லாம் மற்றவர்களிடத்தில் நீ பகிர்ந்து கொள்ளும்போது கொஞ்சம் கொஞ்சமாக உன் மனது லேசாக மாறும். அதன் பிறகு அதற்கான தீர்வும் உன்னிடத்தில் கிடைக்கும். அதனால் உனக்கான பிரச்சனைகளுக்கான தீர்வு உன்னிடத்திலேதான் இருக்கிறது. அதனால் அவசரப்பட்டு எந்த ஒரு வேலையையும் உடனடியாக நீ செய்ய வேண்டும் என்று நினைக்காதே. வாழ்க்கையில் சில விஷயங்களுக்கெல்லாம் உடனடியாக தீர்வு கிடைக்காது. அப்படிப்பட்ட சமயங்களில் நீ அதனை கடந்து செல்ல வேண்டுமே தவிர நீயாக இதை மாற்ற வேண்டும் என்று அவசரப்பட்டு செய்து விடாதே என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்திலே பொறுமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். என் தங்கமே, இதை எப்பொழுதும் உன் மனதில் வைத்துக்கொண்டு உன்னை சுற்றி இருப்பவர்களிடத்தில் நீ அன்பாக நடந்து கொள்ள வேண்டும். யார் மனதும் காயப்படும்படி நீ பேசிவிடக்கூடாது. ஏனென்றால் அவர்களெல்லாம் உன்னை நம்பி இருப்பவர்கள், உனக்காக இருப்பவர்கள். உன்னுடைய வேதனைகள் எல்லாம் அவர்கள் நிச்சயமாக பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதே சமயத்தில் உன்னுடைய சின்ன சின்ன விஷயங்களுக்காக அவர்களை நீ மனதளவில் பாதிக்கும்படும்படி எதுவும் செய்துவிடக்கூடாது. உனக்கு முன்னால் வருகின்ற அந்த கோபத்தை நீ முதலில் கட்டுப்படுத்த முயற்சி செய்ய வேண்டும். உன்னுடைய அன்பினை புரிந்து கொள்ளாதவர்கள் யாரும் உன்னோடு இருக்கவில்லை. இந்த கருப்பண்ண சாமியையும் சேர்த்துதான் சொல்கிறேன். அதனால் உன்னுடைய கோபத்தை நீ அடக்குவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். கோபம் வரும் வேளையில் இந்த அப்பனை நீ நினைத்து கொண்டு, அப்பனே, இந்த சூழ்நிலையை எனக்கு மாற்றி கொடுங்கள் என்று என்னிடத்தில் சொன்னால் போதும், நிச்சயமாக உனக்காக எல்லா விஷயங்களையும் இந்த karuppan நான் செய்து கொடுப்பேன். உனக்கு தோள் கொடுத்து துணையாகவும் நிற்பேன். என் குழந்தையின் கோபத்தை கட்டுப்படுத்த வேண்டியது இந்த அப்பனுடைய பொறுப்பாகவும் இருக்கிறது. என் செல்லமே, உன்னுடைய சின்ன கோபத்தினால் நீ இந்த வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்களை எல்லாம் இழந்திருக்கிறாய். நல்ல மனிதர்களையும் இழந்திருக்கிறாய். இதையெல்லாம் நீ மறந்திருக்க மாட்டாய் என்று நான் நம்புகிறேன். என் செல்ல குழந்தைக்கு இனிமேல் துன்பங்கள் ஏற்படாதவாறு அனைத்தையும் நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். என் பிள்ளையே, இதற்கு முன்பு என்னிடத்தில் வந்து நீ கேட்டாயல்லவா, ஏன் எனக்கு அதிகமான வேதனைகளை தருகிறாய், துன்பங்களை தருகிறாய், என் மனதிற்கு நிம்மதியை தாருங்கள், என்று நீ கேட்டாய் அல்லவா? உன்னுடைய வார்த்தைகள் எல்லாம் இந்த அப்பனின் காதுகளுக்கு எட்டாமல் இல்லை. என் செல்லமே, உன்னுடைய வேதனைகளை எல்லாம் போக்குவதற்காகத்தான் உன் அப்பன் உன்னிடத்திலே நாள்தோறும் பேசிக் கொண்டிருக்கிறேன். இனி இந்த அப்பன் சில காரியங்களை எல்லாம் செய்து முடித்த பிறகு இன்னும் சில நாட்களில் உன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேதனைகளும் பிரச்சனைகளும் கொஞ்சம் கொஞ்சமாக தீரத்தான் போகிறது. உனக்கு உன்னுடைய வீட்டிலே மன நிம்மதி கிடைக்கத்தான் போகிறது. யாரிடத்திலும் இனி தேவையில்லாமல் கோபப்பட வேண்டிய அவசியம் உனக்கு வரப்போவது இல்லை. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மன அமைதியை பார்த்து சுற்றி இருப்பவர்களெல்லாம் நிச்சயமாக கேட்கத்தான் போகிறார்கள். நிச்சயமாக அப்படி ஒரு மாற்றத்தை உன் வாழ்க்கையில் நான் ஏற்படுத்தி கொடுக்கத்தான் போகிறேன். அதன் பிறகு என் குழந்தை தன் வாழ்க்கையில் எத்தனை துன்பங்கள் வந்தாலும் வேதனைகள் வந்தாலும் ஒருபோதும் கோபத்தோடு எந்த விஷயங்களையும் செய்துவிட மாட்டாய். எந்த ஒரு விஷயம் சரியாக நடக்கவில்லை என்றாலும் அவசரப்பட்டு விடமாட்டாய். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய முன்கோபமானது இனி உன் வாழ்க்கையில் எந்தவித கஷ்டங்களையும் கொடுக்காமல் இந்த karuppan நான் பார்த்து கொள்ளப் போகிறேன். இந்த அப்பன் மீது நம்பிக்கை வைத்து நீ என்னிடத்தில் சரணாகதி அடைந்து விட்டால் போதும். இனி உன்னுடைய வாழ்க்கையே பயம் இல்லாமல் கோபம் இல்லாமல் மிகச் சிறப்பானதாக மன நிம்மதியோடு இருக்கப் போகிறது. என் அன்பு குழந்தையே, இனி உனக்கு எதிர்காலத்தில் வரக்கூடிய எல்லா சூழ்நிலைகளையும் எளிதாக கடந்து வரும்படி நான் உனக்கு மாற்றி கொடுக்கப் போகிறேன். உன் வாழ்க்கையில் உனக்கான அத்தனை நன்மைகளையும் நான் செய்து கொடுக்கத்தான் போகிறேன். உன்னுடைய முயற்சிகளை மட்டும் நீ எப்பொழுதும் கைவிட்டு விடாமல் நம்பிக்கையோடு செயல்படு. இந்த karuppan உன் இல்லத்தின் வாசலில் துணையாக இருந்து உனக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவும் இருந்து உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து துன்பங்களிலிருந்தும் உனக்கு விடுதலையை பெற்றுத்தரப்போகிறேன். உனக்குள்ளே இந்த karuppan ஏற்படுத்தக்கூடிய சின்ன மாற்றமானது மிகப்பெரிய நன்மைகளை எல்லாம் உன் காலடியில் கொண்டு வந்து கொடுக்கப் போகிறது. அதன் பிறகு என் பிள்ளையின் எதிர்காலம் நிச்சயமாக உச்சத்தை தொடத்தான் போகிறது. என் செல்ல குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.